ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜோதிடத்தை படிக்கக்கூடிய மாணவர்கள், ஜோதிடத்தை ஆர்வமாக பார்க்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஆய்வு ஜாதகத்தை தான் நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். அதாவது ஒரு வித்தியாசமான ஜாதகம். 23 வயதில் 2 திருமணம் செய்தும் நிலைக்கவில்லை. ஏன்? அதாவது இவங்க ஹைதராபாத்தில் இருந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வந்த ஜாதகம் தான் இது. இவங்களுக்கு நான் என்ன சொன்னேன், அதை எப்படி சொன்னேன் அப்படின்றது தான் இந்த வீடியோ. பாருங்கள், டேட்டா பிறந்த தேதி 9/9/2003 10:45 AM தருமபுரியில் பிறந்த பெண் ஜாதகம் கணிப்பு. இப்போ இவங்க இருக்கக்கூடியது ஹைதராபாத்தில் இருக்காங்க. பிறந்தபோது தருமபுரி. பிறந்த கால திசை இருப்பு செவ்வாய் திசை ஓராண்டு 1 மாதம் 16 நாள். அதுக்கப்புறம் ராகு திசை 25/10/2004 முதல் 25/10/2022 வரை அவங்களுக்கு ராகு திசை நடந்துச்சு. இந்த செவ்வாய் திசை இருப்பு 2004ஓடு முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டில் now இப்போ அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய திசா புத்தி குரு திசையில் சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. 12/12/2024 முதல் 26/6/2027 வரை அவங்களுக்கு இப்போ சனி திசையில் குரு திசையில் சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தேதியை மறுபடியும் சொல்கிறேன். 9/9/2003 10:45 AM Dharmapuri பெண்ணு. பாருங்கள், இந்த பக்கம் அதோடைய கிரகம் மற்றும் கிரகத்தினுடைய சாரத்தை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆய்வு பண்ணக்கூடிய மாணவர்கள் இந்த தேதி, இந்த மாதம், இந்த வருஷம், இந்த தேதி, இடத்த போட்டிங்கன்னா சாஃப்ட்வேரில் வந்துடும். என்னென்ன திசா புத்தி முடிஞ்சிருக்கு, என்னென்ன இது முடிஞ்சிருக்குன்னு இதை பார்த்துக்குங்க. சூரியன் சுக்கிரன் சாரம், சந்திரன் செவ்வாய் சாரம், செவ்வாய் ராகு சாரம், புதன் சுக்கிரன் சாரம், குரு கேது சாரம், சுக்கிரன் சூரியன் சாரம், சனி ராகு சாரம், ராகு சூரியன் சாரம், கேது குரு சாரம், மாந்தி கேது சாரம். இப்போ இவங்களுக்கு லக்கண சுவர் சனி சுக்கிரன் புதன், பாவர் சூரியன் செவ்வாய் குரு. யோகத்தை தரக்கூடிய கிரகம் சந்திரன் புதன் சனி சூரியன் செவ்வாய். வாங்க இந்த வீடியோ கூட போவோம். நான் என்ன சொன்னேன்?
ஃபஸ்ட்டு நம்ம இதைத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து எப்படி சொன்னேன், ஆதாரத்துடன், அதாவது மூல நூல் ஆதாரத்துடன் இந்த வீடியோவில் விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இவங்க நம்மளை யூடியூப் சேனலை பார்த்துட்டு நம்மளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்கணும்னாங்க. அவங்களுக்கு ஒரு தேதியை வந்து நம்ம சொல்லி இவங்க ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்கும்போது நான் சொன்னது, உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும், அந்த திருமணம் சக்சஸ் ஆகாது. 2022க்குள் திருமணம் ஆகியிருந்தால் அது நிலைச்சு நிற்காது. உங்களுக்கு 3 தாரம் அமைய வாய்ப்பு உண்டு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், காதல் திருமணம். அந்த காதல் திருமணம் நீங்கள் 2022க்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த கணவரோடு சேர்ந்து வாழ முடியாது, 3 தாரம் அமையும் என்று சொன்னேன். அதுக்கடுத்து வாகன விபத்து 2033 நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அது சிவியராக நடக்க வாய்ப்பு இருக்குது சொன்னேன். அதுக்கடுத்து தூக்கு போட்டு சாக வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும், அதற்கு முயற்சி செய்வீர்கள் என்று சொன்னேன். அதுக்கடுத்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வலது கண் பார்வை இராது சொன்னேன். அதுக்கடுத்து கணவன் நீடித்து இருப்பது சிரமம் என்று சொன்னேன். இன்னும் நிறைய கருத்து சொன்னேன். நம்ம சொன்னதில் முக்கியமான விஷயங்கள் இதில் அந்த பொண்ணுக்கு 2022க்கு முன்னாடியே காதல் திருமணம் நடந்து 6 மாதம் சேர்ந்து வாழ்ந்து பிறகு பிரிந்து விட்டார்கள். அதாவது 2019 முதல் திருமணம் நடந்திருக்கு, 6 மாதம் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தோல்வி, அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் 2022 ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கு, அவரும் இந்த அம்மாவை விட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாமே 23 வயசுக்குள்ளேயே 2 தாரம் கட்டி ரெண்டுமே போயிட்டாங்க. ஆனால் ஜாதக விதிப்படி 3 இருக்குது அப்படின்றது உண்டு. இதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் சார் அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம சொன்னது இந்த 2022க்கு முன்னாடி ஏன் நான் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்றதுக்கு இப்போ விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பெரும்பாலும் 7ஆம் இடத்துல ராகு இருந்தாலே அது இல்லற வாழ்க்கையை கெடுக்கும், இருதாரத்தை கொடுக்கும் என்று நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்போ இவங்க செவ்வாய் திசையில் பிறந்திருக்காங்க. அந்த செவ்வாய் திசை 2004 முடியுது. அதுக்கப்புறம் ராகு திசை 2004 ஆரம்பித்து 2022 வரைக்கும், 25/10/2022 வரை ராகு திசை ஆக்டிவில் இருக்குது. அந்த ராகு எங்கே இருக்குது அப்படின்னா 7ஆம் இடத்துல இருக்குது. கலஸ்தரஸ்தானத்தில் 7ஆம் இடத்தில் ராகு இருந்து அந்த திசை வந்தால் இந்த ராகு திசையில் குடும்ப வாழ்க்கை கெடுக்கும். அதைத்தான் வச்சு சொன்னேன். அதே மாதிரி அவங்க ராகு திசையிலே திருமணத்தை செஞ்சு அந்த இல்லற வாழ்க்கையை அவங்க இழந்துட்டாங்க. காதல் திருமணம் அமையும் அப்படின்னு எதை வச்சு சொன்னேன்? இங்கே பாருங்க, காதல் திருமணம்னா 5 7 காதல், அதுக்கப்புறம் 9 திருமணம் செய்து கொள்வார்கள். இப்போ இது தொடர்பு வருதான்னு பார்ப்போம். பாருங்க, 5க்குரிய இடம், 5க்குரிய கும்பம், கும்பத்தின் அதிபதி சனி. ஓகேவா? அப்போ 5க்குரியவன் சனி, 7க்குரியவன் செவ்வாய், அதுக்கடுத்து 9க்குரியவன் புதன். இங்கே பாருங்க, சனி செவ்வாய் புதன். சனி தன்னுடைய 3 7 10 பார்வையில் பார்க்கும். சனி தன்னுடைய மூன்றாவது பார்வையில் புதனை பார்த்து விட்டது. அப்போ சனியும் புதனும் தொடர்பு வந்துருச்சு. 5ஆம் இடத்தின் அதிபதியும் 9ஆம் இடத்தின் அதிபதியும் தொடர்புல வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்தின் அதிபதி தொடர்புல வரணும். இங்கே பாருங்க, 7க்குரியவன் 5இல் வக்கரம் பெற்று 7ஆம் பார்வையாக புதனை பார்த்து விட்டார். அப்போ செவ்வாய் 7க்குரியவனாக வந்து 5இல் உட்காந்து புதனை தொடர்பு உண்டா, 7ஆம் பார்வையை பார்த்துருச்சு. அப்போ செவ்வாய் புதன், சனி புதனை பார்த்துருச்சு. அப்போ சனி செவ்வாய் புதன் இந்த 3 தொடர்பு வந்துச்சு. இதை வச்சுத்தான் நான் அடித்தேன், காதல் திருமணம் உங்களுக்கு நடக்கும். சரி, நடக்க ரைட்டு, அது எப்படி சக்ஸஸ் ஆகாது, எப்படி ஃபெயிலியர் ஆகும்னு சொன்னேன். பாருங்க, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் திசை நடத்தும் போது கட்டாயம் அது இல்லறத்தை பாதிக்கும். அதுக்கப்புறம் 7க்குரியவன் 5இல் இருந்தால் அவனுக்கு திருமணம் என்பது இல்லை என்பது ஜாதக விதி. 7க்குரிய செவ்வாய் 5இல் அமர்ந்திருப்பது ஒரு குற்றம். அப்போ ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய், ஏழுக்குரிய அதிபதி செவ்வாய், இந்த குடும்பமும் கலஸ்தரஸ்தானத்தினுடைய அதிபதியும் இருவரும் ஒருவராய் வந்து வக்கிரம் அடையக்கூடாது, நீசம் அடையக்கூடாது, பகை வீட்டில் அமரக்கூடாது, 6, 8, 12 அமரக்கூடாது என்று பல முறை சொல்லியிருக்கிறேன். அப்படி அமர்ந்து தீய கிரகங்களுடைய சேர்க்கையோ தீய கிரகங்களுடைய பார்வையோ கிடைத்தால் அது உறுதியாக ஸ்ட்ராங்காக நடக்கும் என்று சொன்னேன். ஏழுக்குரியவன் 5இல் இருந்தால் அன்னைக்கு அழிவு வரும். அதாவது அன்னைனா அம்மா, அம்மாவுக்கு அழிவு வரும். எப்போ? ஏழுக்குரியவன் 5இல் இருந்தா. அப்போ இவ்வளோ சூத்திரங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்குது. இதுக்குரிய விதிதான் நம்ம வந்து இந்த ஜாதகத்தில் இப்போ நான் சொன்ன கருத்துக்கு எவிடன்ஸு உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். எப்படி எப்படிலாம் எந்தெந்த ஜோதிட மூல புத்தகத்தில் இருக்குது அப்படின்றத எடுத்து காட்ட போகிறேன். அதை வந்து நீங்கள் இப்போ பார்க்குறேன் பாருங்கள். ஜாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் தெளிவாக போட்டிருக்கு. ஆறாம் இடத்தின் அதிபதியோடு சூரியன் கூடினால் துர்மரணம் நிகழும். அப்போ வாகன விபத்து நடக்கும்னு சொன்னேன். அது 2033 குரு திசையில் அந்த பொண்ணுக்கு இப்போ குரு திசை ஆரம்பிச்சிருச்சு. ஆறாம் இடத்தின் அதிபதியோடு சூரியன் கூடினால் அது துர்மரணம் நிகழும். அதுக்கு வேண்டிய எவிடன்ஸ் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஜாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இருந்து ஆறுக்குடியவனுடன் சூரியன் இணைந்திருந்தால் அந்த ஜாதகனுக்கு துர்மரணம், அதாவது இயற்கைக்கு மாறான மரணம் சம்பவிக்கும். அதுக்குரிய மூணு நூல் பாட்டு தான் இந்த பாட்டு. இயற்கைக்கு மாறான இறப்பு அப்படின்ற தலைப்பில் உள்ள பாட்டு. அந்த பாட்டுடைய கருத்து தான் இது. சுருக்கமாக சொல்லணும்னா, ஆறுக்குடியவனுடன் சூரியன் இணைந்திருந்தால், பாருங்க ஜாதகத்தில் ஆறுக்குரியவன் யாரு? குரு இருக்காரா? சூரியன் கூடிட்டார். அப்போ இந்த இடத்துல துர்மரணம் நிகழும். பாயிண்ட் நம்பர் 1 வரிசையாக எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கு போட்டு சாகிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னா, ஆமாம் ஒரு தடவை முயற்சி பண்ணினேன் அப்படின்னாங்க. அதுக்குரிய எவிடன்ஸை காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்க, அடுத்து ஒரு கருத்து. சந்திரனுக்கு 5, 9 வீடுகளில் கொடிய பாவர்கள் அமர்ந்திருக்க, சந்திரனுக்கு 5ல் அல்லது 9ல் கொடிய பாவர்கள் அமர்ந்திருக்க, அந்த கொடியவர்கள் பார்வை ஏதேனும் எட்டுக்கூடியவன் சம்பந்தப்பட்டு திரிகோணத்திலிருந்து பார்த்துட்டால் அவர்கள் தூக்கு போட்டு இறப்பதற்கு முயற்சி செய்வார்கள். இந்த இருக்கு பாருங்க, சந்திரனுக்கு 5 அல்லது 9ஆம் வீடுகளில் கொடிய பாவர்கள் அமர்ந்திருக்க அல்லது இந்த ஸ்தானங்களை கொடிய பாவர்கள் பார்வையிட்டிருக்க எட்டுக்குடியவன் அமர்ந்த திரிகோணாதிபதி கொடும் பாவியாகி அந்த சந்திரனை பார்வையிட்டிருந்தால் அந்த ஜாதகன் தன் பூர்வீக ஜென்ம வினையின் காரணத்தால் தூக்கு போட்டு இறப்பான். இங்கே பாருங்க, அப்படியே இருக்கு. சந்திரனுக்கு 5ல் சனி, 9, 5, 6, 7, 8, 9. அப்போ 5லையும் சனி, 9ல் கேது. அப்போ அந்த பாட்டு அப்படி பொருந்தி வருது. அவங்க முதல் முயற்சி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு பண்ணிட்டாங்க. ஓகேவா? ரெண்டாவது, செவ்வாய் 7ஆம் இடமாக வந்தால் கணவன் கோபக்காரனாக வருவான் என்பது ஜாதக விதி. அப்போ மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய். அப்போ 7ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய் வந்ததுனால கோபக்கார கணவன் வந்துட்டு போயிட்டான் அப்படின்னு. அதுக்கடுத்து பாருங்க, ஏழுக்குரியவன் 5ஆம் வீட்டில் அமர்ந்தால் அன்னைக்கு அழிவு வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்குரிய எவிடன்ஸ் பாருங்க, ஏழுக்குரியவன் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தால் அன்னைக்கு அழிவு சம்பவிக்கும். இந்த தலைப்பு பாருங்க, ஈன்றவள் இறப்பு அப்படின்ற பாட்டில் நமது ஜோதிட ஞானிகள் எழுதிய அந்த சுருதிகள் பாட்டு அப்படியே இருக்கு. ஏழுக்குரியவன் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தால் அன்னைக்கு அழிவு சம்பவிக்கும், அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் இது ஏற்படும் அப்படின்னு. அதுக்கடுத்து இப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் 2 திருமணம் நடந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. கோச்சார ரீதியில் சனி அவங்களுக்கு 7.5 சனி நடக்கும்போது 2 திருமணத்தை கொடுத்துருக்கு. இப்போ சனி கோச்சாரத்தில் மீனத்தில் இருக்குது. அப்போ அப்படி ரிவர்ஸில் போடுங்க, 2.5 வருஷம், இங்கே 2.5 வருஷம். அப்போ கடந்த 5 வருஷமாக அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு? 7.5 சனி நடந்திருக்கு. அதனால அது ஒரு காரணம். ஓகேவா?
அதுக்கடுத்து பாருங்க, மங்களீஸ்வரியம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் உள்ள செய்தி. சிம்ம இடத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்து சனியும் செவ்வாயும் பார்த்து விட்டால் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இரு கண்ணும் இருக்காது அப்படின்னு ஜாதக விதி. ஆனால் சூரியன் மட்டும் இருந்தால் வலது கண் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வலது கண் பார்வை இல்லாமல் பிறக்கும். அதுக்குரிய பாட்டு, சனி வந்து மூன்றாம் பார்வையில் பார்த்துருச்சு, செவ்வாய் ஏழாம் பார்வையில் சூரியனை பார்த்துருச்சு. சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்கணும், ஒருத்தர் பார்த்தா இது பொருந்தாது. அப்போ சூரியனும் சந்திரனும் இல்லையே சார் அப்படின்னா, சூரியன் என்பது வலது கண், சந்திரன் என்பது இடது கண். அப்போ ரைட் சைடு அந்த கண்ணு வந்து பாதிக்கும் அப்படின்னு மங்களீஸ்வரியம் என்ற புத்தகத்தில் இந்த பாட்டு தெளிவாக இருக்குது. அதுக்கடுத்து பாருங்க, ஜாதக பாரிஜாதம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் ஏழுக்குடையவன் கேந்திர, இந்த பாருங்க அந்த பாட்டு அப்படி இருக்கு. ஏழுக்குடியவன் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் நட்பு ஆட்சி உச்சம் முதலிய வகைகளில் பலம் பெற்று நின்றிருக்க பத்துக்குடியவன் அந்த ஏழுக்குடியவனை பார்வையிட்டால் அந்த ஜாதகன் பல பாவையரை மணந்து அவர்களோடு பஞ்சனை சுகம் பெற்று வாழ்பவனாவான். இங்கே பாருங்க, ஏழுக்குடியவன் செவ்வா, அப்போ பத்துக்குடியவன் சேர்ந்துட்டான். அப்போ ஏழு கூடியவன் 10 கூடியவன் தொடர்பு வந்துருச்சா? அப்படி வந்துட்டாலே பல பேர்த்த திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு வரும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்க, 7க்குரியவனும் 11க்குரியவனும் கூடவோ பார்க்கவோ கூடாது. அப்படி இருந்தால் 3 தாரம் தரும் அப்படின்னு சொல்லி ஜோதிட களஞ்சியத்தில் கொள்ளும் லாவான் களத்திராதி கூடினாலும் பார்த்தாலும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை இப்போ காட்டுறேன் பாருங்க. பாருங்க, 7க்குரியவனும் 11க்குரியவனும் சேரவோ பார்க்கவோ கூடாது. அப்படி இருந்தால் அது 3 தாரத்தை தரும் அப்படின்னு ஜோதிட களஞ்சியம் என்ற மிகப்பெரிய பழமையான புத்தகம். இங்கே பாருங்க, 1939 வெளியிட்ட மிக பழமையான புத்தகம். அதில் உள்ள ஒரு செய்தியத்தை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. கொள்ளும் லாபன் களத்திராதி கூடினாலும் பார்த்தாலும் தெல்லும் பலவானாகி இவர் திரிகோணத்தில் இருந்திடினும் உள்ள விவாகம் மூன்றே என்று உரைப்பர் கணித வல்லோர்கள்.
இந்த பாட்டுதே பாருங்க. லாபாதிபதியும் கலஸ்திரதானாதிபதியும் ஒன்று கூடி இருந்தாலும், லாபாதிபதினா உங்களுக்கு தெரியும் 11க்குரியவன், கலஸ்திரஸ்தானாதிபதினா உங்களுக்கு தெரியும் 7க்குரியவன், ஒன்று கூடி இருந்தாலும் அல்லது ஒருவருக்கொருவர் பார்த்தாலும் மேற்சொல்லிய இருவரும் பலம் பெற்று திரிகோணங்களில் இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு 3 விவாகம் நடக்கும் என்று சாஸ்திர வல்லர்கள் உரைப்பர். அப்போ 7க்குரியவனும் 11க்குரியவனும் சேரவோ கூடவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் 7க்குரியவன் யாரு? செவ்வாய். செவ்வாய் இங்கே இருக்கு. 11க்குரியவன் யாரு? சூரியன், சிம்மம். செவ்வாயும் சூரியனும் நேருக்கு நேரே 7ஆம் பார்வையாக பார்த்து விட்டார்கள். அப்போ 7க்குரியவனும் 11க்குரியவனும் பார்த்தாலோ சேர்ந்தாலோ 3 தாரத்தை தப்பாமல் தரும். இப்போ 2 தாரத்தை கொடுத்துருச்சு, இன்னும் ஒன்று கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதுதான் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. இப்போ குடும்ப வாழ்க்கையை குண்டு வச்ச கிரகம் எதிரான்னு பார்த்தா எல்லா கிரகமும் சுற்றியும் முற்றிலும் குண்டு வச்சிருச்சு. அதுதான் இந்த பிரச்சனை. இன்னும் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் இன்னும் ஒரு 6 பாட்டு இருக்குது. அதுக்கு நேரம் இல்லை. ரொம்ப பெரிய வீடியோவை போட்டாலும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அந்த யூடியூப்பு சொல்லுது. அதனால் இந்த ஜாதகத்தில் ஒரு குறைஞ்சது ஒரு 5 கருத்தாவது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த ஜாதகத்தினுடைய சிறப்பு என்று சொல்லி நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அது எங்களுடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு வெகுமானமாக நாங்கள் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஆன்லைனில் அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆன்லைன் கிளாஸ் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம நடத்துகிறோம். அதுக்கப்புறம் உயர்நிலை அது வந்து அதுவும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாரத்துக்கு 2 நாள் நம்ம ஆன்லைனில் நடத்துகிறோம். அதுக்கப்புறம் 100 கேள்விகளுக்கு எப்படி விடை கண்டுபிடிப்பது, இந்த 100 கேள்விக்கு மேலே உலகத்தில் யாராலும் கேள்வி கேட்க முடியாது. அந்த 100 கேள்விக்கு விடை கண்டுபிடிக்க தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஒரு ஜோதிடத்தில் மிகப்பெரிய மேதை. இது ஒரு கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பமானவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நிறையா பேர் இன்னமும் நம்பர் என்ன நம்பர் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுறீங்க. இந்த நம்பர் தான் நம்ம நம்பர். இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.